சமூக நீதிக்காக தமிழ்நாடு இன்றைக்கு தனி ஒரு முக்கியத்தோடு தனித்துவத்தோடு இருக்குதுன்னா அதுக்கு காரணமான தலைவர்களை, அது தந்தை பெரியாராக இருக்கட்டும், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றியெல்லாம் இவர் சனியகினின்னு பேசுகிறது, பெருந்தலைவர் இவர் தந்தை பெரியாரை பற்றி பேசுகிறதெல்லாம் இது அவர் சொல்கிறாரு மற்றவங்களை, அவர் நாக்கில் சனி குடி கொண்டிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேனே தவிர, அவர் இப்படி இது போல் பேசுவதால் அவர் தனக்கு விளம்பரத்தை தேடிக்கொள்கிறார்கள் என்று தான் நான் பார்க்கிறேனே தவிர, பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ் சமுதாயத்திற்கு எப்போ எப்பேற்பட்ட தொண்டு செய்தவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதி, பெண் விடுதலை, சமத்துவம், அந்த மூட நம்பிக்கைகளெல்லாம் எதிர்த்து போராடிய ஒரு மாபெரும் தலைவர், உலகம் முழுவதும் பாராட்டப்படக்கூடிய தலைவர். இன்றளவுக்கு அவர்கள் இறந்து ஐம்பது ஆண்டுகளானாலும் அவர்களுடைய புகழ் இன்றென்றைக்கும் இந்த மண்ணிலே போற்றப்படுகிறது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு பெரிய ஸ்டேட்மேன், அவர் ஸ்டேட்ஸ்மேன் அவர் அவருடைய அறிவுங்கிறது எல்லோராலும் போற்றப்படுவது. மக்களால் தேர்தல் களத்திலே வெற்றி பெற்று முதல்வரானவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களும், புரட்சித் தலைவர் அவர்கள் மூன்று முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர். அவர் ஏழை எளிய மக்களுக்கு எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். படியரசி திட்டத்தை கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா. எதுக்கு இவர் அவங்கள பற்றிலாம் இப்போ vijay மேலே கோபமாக இருந்தால் vijay பே நான் தான் அன்றைக்கி சொன்னேன், தமிழ்நாட்டில் பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், தந்தை பெரியாரை விட்டு விட்டு யாரும் அரசியல் செய்ய முடியாது. அதுதான் உண்மை. அதற்கு எதிராக செயல்படும் பொழுது தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக அவர்களுக்கு வருங்காலத்திலே பதில் சொல்லுவார்.